பிரார்த்தனைகளும் தியானங்களும். மார்ச் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. சேதனம் நீ, ஒளி நீ, ஒவ்வொன்றின் உள்காணும் சாந்தி நீ, திருவுரு அளிக்கும் திவ்ய அன்பு நீ, இருளை போக்கடிக்கும் ஞானம் நீ. அடிமனமாம் மாபெரும் கடலிலிருந்து வெளியேறி வந்த பிறகே நாங்கள் உன்னை உணரவும் உனக்காக ஆர்வமுறவும் முடியும். உருவே இல்லை என்ற ஒரு நிலையிலிருந்து வெளியேறி ஒருவன் தனித்தன்மை பெற எத்தனை முயற்சிகள், எத்தனை போராட்டங்கள் தேவை. அவ்வாறு உருவான ஒருவன் தன்னை நினக்கு அர்ப்பித்து கொள்ள மீண்டும் எவ்வளவு முயற்சியும் போராட்டமும் தேவைப்படுகின்றன. திட உரு பெற்று தனக்குத்தான் சொந்தமான பிறகே தன்னை நினக்கு கொடுக்க முடியுமன்றோ? இம்முயற்சியை மேற்கொள்ள எவருமே சித்தமாயில்லை எனலாம். மக்கள் இதை செய்ய இஷ்டப்படாவிடனும் வாழ்க்கை அதன் எதிர்பாரா மூர்க்கத்தன்மையால் மக்களை அம்முயற்சியை செய்யுமாறு வலுக்கட்டாயப்படுத்துகிறது. அவர்களும் வேறு வழியின்றி அதற்கு உட்படுகிறார்கள். ஆனால் எத்தனை இடையூறுகள் இருப்பினும் நின் பணி சிறுக சிறுக நிறைவேறி கொண்டிருக்கிறதல்லவா?